அனைவருக்கும் வணக்கம். ப்ரீவியஸ் இயர் கொஷின் ஒன்று பார்க்க இருக்கோம். பழமொழி 400லேருந்து 2018 குரூப் 4ல் கேட்ட கேள்வி தான். பாடல் கொடுத்துட்டு கேட்டிருக்காங்க, பார்க்கலாம். அருமோ நரி நக்கிற்றென்று கடல் பயின்று வந்துள்ள நூல். சரியா? பழமொழி 400. ஸோ இதனுடைய பாடலையும் பொருளையும் பார்த்துடலாம். பாருங்க. கலமர் பலராலும் கள்ளம் படினும் வளமிக்கார் செல்வம் வருந்தா விளைநெல் அரிநீர் அணைதிறக்கும் ஊர அருமோ நரி நக்கிற்றென்று கடல். சரியா? பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம முன்றுறை அரையனார் வந்து ஸோ நடந்து போயிட்டுருக்காரு. அப்போது நிலத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க ஒரு உழவர் வந்து நம்ம ஊருடைய பெரும் செல்வந்தர், ஊருக்கெல்லாம் நல்லது செய்யக்கூடிய ஒரு தொண்டுள்ளம் கொண்டவர், அவர் வீட்டில் யாரோ திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறார். ஸோ அதுக்கு முன்றுறை நாயனார் கொடுக்குற பதில் தான் இந்த பாடல். சரியா? ஸோ கடல் நீரில் நரி போய் நக்கிடுச்சுன்னு சொன்னால், வாய் வச்சிடுச்சுன்னு சொன்னால் கடல் நீர் வற்றி போயிடாது. அதே மாதிரி ஒரு பெரும் செல்வந்தரிடம் களவு போனால் அவர் வருத்தப்பட போகிறதும் இல்லை, அதனால் அவருடைய தொண்டுள்ளம் மாறப்போவதும் இல்லை. ஸோ நீங்கள் வருந்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். சரியா? ஸோ அதுதான் இந்த பாடல். பாருங்க. கலமர் பலராலும் கள்ளம் படினும். சரியா? திருடர்களால் நிறைய பேரால் திருடப்பட்டாலும் வளமிக்கார் செல்வம் வருந்தா. ஸோ அந்த வளமிக்க செல்வர் வந்து வருத்தப்பட மாட்டார். விளைநெல் அரிநீர் அணைதிறக்கும் ஊரனே. ஊரனா தலைவனே. ஓகேவா? எப்படின்னா விளைநெல் அரிநீர் அணைதிறக்கும் ஊரன். ஸோ வளர்ந்திருக்கிற நெற்பயிர், சரியா? அந்த வயலில் தண்ணி தேங்கி இருந்ததுன்னா ஸோ அதை அகற்றுவதற்காக கால்வாய் திறந்து விடுவாங்க இல்லையா? ஸோ அதுதான் திறந்து விடக்கூடியவர் யார்? அந்த நிலத்தினுடைய தலைவர். ஸோ அதுதான் விளைநெல் அரைநீர் அணைதிறக்கும் ஊரனே, மருத நிலத்தின் தலைவனே, வாய்க்காலை திறந்து விடக்கூடிய அந்த நிலத்தினுடைய தலைவன் தலைவனே, அருமோ நரி நக்கிற்றென்று கடல். நரி வாயை வச்சிருச்சுன்னா வத்தி போயிடுமா கடல்? ஸோ அந்த மாதிரி பெருஞ்செல்வந்தரிடம் திருடு போனால் அவர் வருத்தப்பட மாட்டார், அவருடைய தொண்டுள்ளமும் மாறாது. சரியா? ஸோ அதுதான் அந்த பாடலில் வந்து நம்ம முன்றுறை அரையனார் குறிப்பிடுறார். ஸோ கடைசி பயின்று வந்துள்ள பழமொழி அருமோ நரி நக்கிற்றென்று கடல். ஸோ நம்ம பழமொழி 400லேருந்து இது 4 பாடல். ஓகேவா? ஏற்கனவே 3 பாடல் நம்ம பார்த்துருந்தோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பார்த்துட்டு வாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.